கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இரட்சணியத்தை கண்கள் கண்டது. புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். லூக்கா 2:31-32. முதன் முறையாக விமான பயணம் மேற்கொண்ட வாலிபன் ஒருவன் மிகுந்த பரபரப்போடும் பயத்தோடும் திகைப்போடும் அமர்ந்திருந்தானாம் விமானத்தில். சற்று நேரம் அவனை கவனித்து கொண்டிருந்த மூதாட்டி ஒருவர் முதன்முறையாக விமானம் பயணம் செய்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அவனை பார்த்து புன்னகை செய்தாள். அவனை அன்பாக விசாரித்தாள். விமான நிலையத்தில் விமானம் நின்றபோது தன்னோடு அந்த வாலிபனை அழைத்து சென்று விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் வரை அவனுக்கு பக்கபலமாக இருந்தாளாம். பறக்கும் விமானத்தில் பயம், தரையிறங்கும் போது பயம், விமான நிலையத்தில் எங்கே எப்படி செல்ல வேண்டும் என்று பலவிதமான பயத்தில் நிறைந்திருந்த அந்த வாலிபனுக்கு அந்த மூதாட்டியின் உதவி பெரும் ஆதரவாகவும் மிகுந்த பலத்தையும் கொடுத்ததாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி வழிநடத்துகிற வல்லமை உள்ளவராய் அநேக நபர்களை நமக்கு கொடுக்கிறார். ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறபடி, நமது எந்த பிரச்சனைகளானாலும் நம்மோடு வழிநடத்துவதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறந்த 40வது நாளிலும் யூத வழக்கத்தின்படி குழந்தையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கவும் சுத்திகரிப்பின் காணிக்கையை கொடுக்கவும் மரியாளும் யோசேப்பும் எருசலேமுக்கு வந்தார்கள். பெத்லகேமில் பல கடினமான பாதைகளை, பயங்களை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து வந்தபோது யோசேப்பும் மரியாளும் எருசலேம் தேவாலயத்திலே சிமியோன் அன்னாள் என்ற வயது முதிர்ந்த தேவ பக்தர்களின் வார்த்தையால் பலப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். சிமியோன் இயேசு கிறிஸ்துவாகிய பாலகனை கரங்களில் ஏந்தி கொண்டு புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி, இஸ்ரவேலுக்கு மகிமை, இரட்சணியம் என்று சொல்லி உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று அவர் மகிழ்ந்து கூறுவதை பார்க்கிறோம். சிமியோன் என்னும் முதியவரின் வார்த்தைகள் பயத்தில் இருந்த யோசேப்பையும் மரியாளையும் ஆச்சரியப்படுத்தின.
தேவாலயத்தில் ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேலாக உபவாசித்து ஜெபித்து வந்த அன்னாள் என்னும் மூதாட்டியும் இயேசு கிறிஸ்துவை குறித்து யாவருக்கும் பிரசங்கித்தாள் என்று பார்க்கிறோம். மரியாளும் யோசேப்பும் இந்த காரியங்களை கண்ட பின்பு மிகுந்த பலத்தோடு பெத்லகேமுக்கு திரும்பியிருப்பார்கள். அதே போலதான் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாம் அநேக சூழ்நிலைகளை கண்டு பயம் நிறைந்தவர்களாய் காணப்படலாம். ஆனால் ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு வழிகாட்டி செல்வதற்கு அனுபவமிக்க அநேகரை அவர்களது வார்த்தைகள் நம்மை பலப்படுத்தத்தக்கதாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்பதற்கு ஏதுவாக சூழ்நிலைகளை நமக்கு கொடுத்து வருகிறார். ஆவியானவர் தாமே நமக்காக பெருமூச்சோடு வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தைரியமாய் இந்த உலகத்தின் காரியங்களில் நாம் செய்யும்போது கர்த்தர் நமக்கு துணையாய் இருப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளையிலும் அப்பா ஆண்டவரே, மரியாளுக்கும் யோசேப்புக்கும் சிமியோன் அன்னாள் என்ற தெய்வ பக்தர்களை கொடுத்து அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் நிமித்தமாய் அவர்களை பலப்படுத்தினீர் இயேசப்பா. அப்படியாய் இக்கட்டான சூழ்நிலைகளில் கடந்து செல்கிற ஒவ்வொருவருக்கும் அது வாயின் வார்த்தைகளால் ஆவியானவர் தாமே அவர்களுக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபிக்கிற ஜெபங்களினால் அவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.